அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரமலான் மாதத்தில் இரண்டாம் பத்து நாட்களில் ஓத வேண்டிய ஒரு துவாவை பார்ப்போம். ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமலான் மாதத்தில் நுழைந்து விட்டால் எங்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்தும் மாதமே வருக வருக என்று கூறுவார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ரமலான் மாதத்தில் இரண்டாம் பத்து நாட்களில் ஓத வேண்டிய ஒரு துவாவை இப்பொழுது பார்ப்போம். அந்த துவா: அல்லாஹும்ம ஃபிர்லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஃபிர்லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். இதன் பொருள், அகிலத்தின் பாதுகாவலனே யா Allah, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக. அளவற்ற அருளாளனும் கருணை அன்புடையவனும் ஆகிய இறைவா, எங்கள் அனைவருக்கும் இந்த ரமலானில் முழுவதுமாக நோன்பும் அமல்களை நிறைவேற்றும் பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.